வணக்கம். செல்வகுமாரின் தமிழர்கள் வாழக்கூடிய உலக நாடுகளுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரப்படி அதிகாலை நான்கு மணிக்கு பதிவு செய்யப்படும் செல்வகுமார் ஆய்வறிக்கை. ரேடார் அமைப்பையும் வானிலை காற்று அமைப்பையும் வரக்கூடிய நாட்கள் வானிலை எதிர்பார்ப்பையும் இதிலே பார்ப்போம். தற்பொழுது முதலில அமெரிக்காவோட மேற்கு மாகாணங்களை முதல்ல பார்ப்போம். அதாவது ஏற்கனவே ஒரு சுற்று மழைப்பொழிவு நிறைவடைந்து அடுத்த சுற்றின் மழைப்பொழிவை கலிபோர்னியா உள்ளிட்ட அமெரிக்காவோட மேற்கு மாகாணங்கள்ல மழைப்பொழிவை தொடக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில அடுத்த மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது. தற்பொழுது கலிபோர்னியா மாகாணத்தோட வடக்கு பகுதி, லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு வடக்கே கலிபோர்னியா மாகாணத்தில் மழைப்பொழிவு. வடக்கு மாகாணங்கள் அதாவது சீக்கோ, யுரேகா, ரெட்டிங் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மெட்ஃபோர்ட் பகுதிகளில் மழை. இப்படித்தான் ஓர்கான் மற்றும் அமெரிக்காவோட வடக்கு, அதாவது கலிபோர்னியா மாகாணத்துக்கு வடக்கு இருக்கக்கூடிய மாகாணங்களுக்கு மழை. அதே போல பிசி எனப்படக்கூடிய அதாவது கனடாவோட பிசி பகுதிகளிலையும் பனிப்பொழிவுடன் கூடிய மழை, உறைபனியுடன் கூடிய மழைப்பொழிவும் பொழிந்து வருகிறது பிசியில். இதில் அமெரிக்க பகுதிக்கு கலிபோர்னியா மாகாணத்தின் வடக்கு பகுதி, அதனை ஒட்டியுள்ள கலிபோர்னியாவுக்கு வடக்கே உள்ள மாகாணங்களில் கனமழை பொழிகிறது. இந்த மழைப்பொழிவு அப்படியே உள்ளே போகும். எப்பொழுதும் இதுதான் வழக்கம். இந்த மழைப்பொழிவு அப்படியே உள்ளே நகர்ந்து அதாவது அமெரிக்காவோட மத்திய மாகாணங்களுக்கு போய் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் உள்ளே வந்து வேகமாக போயிடும். உள்ளே வந்து பனிப்பொழிவு மட்டும்தான் இருக்கும், வெப்பக்காற்று கிடைக்காது. ஆனால் இது மிக வேகமாக நகர்ந்து அதாவது மெக்சிகோ வளைகுடாவை ஒட்டி இருக்கக்கூடிய காற்று உள்ளே நுழையும் இடத்துல அது இடி மழைப்பொழிவை, கனமழைப்பொழிவை கொடுக்கும். குறிப்பாக அலெக்சாண்டரியா அதனை ஒட்டியுள்ள அதாவது லூசியானா மாகாணத்தில் கனமழைப்பொழிவை இன்றைக்கு இந்த பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி லூசியானா மாகாணத்தில் கொடுக்க இருக்கிறது. அதாவது லேக் சார்லஸ் பகுதி, நியூ ஆர்லியன்ஸ் பகுதி, நியூ ஆர்லியன்ஸ் பகுதியெல்லாம் கன மழைப்பொழிவு, இடியுடன் கூடிய மழைப்பொழிவு, பாதிக்கும் மழைப்பொழிவாக கூட தெரிகிறது. அலெக்சாண்ட்ரியாவுக்கு அலெக்சாண்ட்ரியா பகுதிக்கும் லேக் சாரியஸ் மற்றும் நியூ ஆர்லின்ஸ் பகுதிக்கு பாதிக்கும் மழைப்பொழிவு கூட தெரிகிறது. இந்த மழைப்பொழிவு அப்படியே மிசிசிப்பி மாகாணம் நோக்கி நியூ ஆர்லின்ஸ், மொபைல் மற்றும் ஜாக்சன் வழியாக அலபாமா பகுதியை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மிக வேகமாக நகரக்கூடிய இந்த மழைப்பொழிவு, அதாவது இன்றைக்கு லூசியானா, நாளை அதை பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய இடம் நியூ ஆர்லின்ஸ் மற்றும் மொபைல் ஒட்டிய பகுதி, அதாவது மிசிசிப்பி மாகாணத்தோட கடலோர பகுதி, மெக்சிகோ வளைகுடாவை ஒட்டிய பகுதி. அதனைத் தொடர்ந்து இருபத்தி நான்காம் தேதி இருபத்தி ஐந்தாம் தேதி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா புளோரிடாவுக்கு போய் கனமழை பொழிவை கொடுக்கும். புளோரிடா மாகாணம், புளோரிடா மாகாணத்தில் ஒட்டுமொத்த பகுதி, அதாவது வடக்கு பகுதி தொடங்கி தெற்கு பகுதி வரைக்குமே நல்ல ஒரு கனமழை பொழிவை, அதாவது மியாமி வரைக்கும், மியாமி கடற்கரை, பொகாரோட்டோ மற்றும் பல்வேறு பகுதிகளுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஐந்தாம் தேதி. இது அந்த பகுதி மட்டும் இல்லைங்க, கியூபாவிற்கும் கனமழைப்பொழிவை பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகுது. கியூபா மற்றும் அந்த நாசா ஆய்வு நிறுவனம் இருக்கக்கூடிய இடமெல்லாம் கடற் கடற்பகுதிகள் எல்லாம் கனமழைப்பொழிவு கொடுக்க போகிறது. ஆகவே இப்பொழுது மழை கலிபோர்னியா மாகாணத்தின் மழை உள்ளே வந்து நியூ ஆர்லின்ஸ் உள்ளிட்ட பகுதிகள், அதாவது சரியா சொல்ல போனால் லூசியானா கடற்கரையோரம், லூசியானா மாகாணத்தில் ஒட்டுமொத்தமே பாதிக்கும் மழை தெரிகிறது. மிசிசிப்பியோட கடற்கரையோரம், அதே போல அலபாமாவோட தெற்கு பகுதி மற்றும் அது அப்படியே மழைப்பொழிவு புளோரிடா மாகாணம் போய் மியாமி கடற்கரை வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு கியூபாவிற்கும் அதே போல ஒட்டுமொத்த அட்லாண்டிக் பெருங்கடல் நாடுகளுக்கும் தீவு நாடுகளுக்குமே நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்காவை பார்ப்போம். தென் அமெரிக்க நாடுகளில் தற்பொழுது நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. தென் அமெரிக்க நாடு முழுவதுமே, தென் அமெரிக்கா நாடுகள் என்றால் தென் அமெரிக்க கண்டத்தில் இருக்கக்கூடிய நாடுகள். இந்த நாடுகளில் பார்த்தீங்கன்னா பாதிக்க மழைப்பொழிவு அங்கே எங்கே கொடுத்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அர்ஜென்டினா, அர்ஜென்டினாவோட கடலோர பகுதி, அதாவது மார் டெல் பிளேட் பகுதி மற்றும் சாண்டா ரோசா பகுதி, இந்த பகுதியெல்லாம் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. கனமழைப்பொழிவை, பாதிக்கும் மழைப்பொழிவாக இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களிலே அந்த பகுதியில் தீவிரமடைந்து நீடித்து கொண்டிருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக மழைக்காலம் வந்து கோடை காலத்திலேயே தொடங்கிவிட்டது. வடக்கு ஆப்பிரிக்காவோட பகுதிகள், அதாவது கொலம்பியா, வெனிசுலா மற்றும் ஈக்குவடர், பெரு போன்ற மாகாணங்கள் போன்ற நாடுகள் எல்லாம், பிரேசில் எல்லாம் நல்ல ஒரு கனமழைப்பொழிவை தொடர்ந்து கொடுத்து வருகிறது. பொலிவியா மற்றும் பல்வேறு மாகாணங்களில் கயானா, அப்படியே அதோட அதாவது கிழக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வடக்கு ஆப்பிரிக்கா முழுவதுமே நல்ல ஒரு மழைப்பொழிவை கோடையிலேயே தொடங்கி கொடுத்து வருகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க நாடுகளை பார்ப்போம். ஏற்கனவே நம்ம ஆப்பிரிக்க நாடுகளுக்கு ஒரு வானிலை அறிக்கை ஏற்கனவே கொடுத்துருக்கோம். அதில் பெரிய மாற்றம் ஏதும் இல்லை. அதாவது ஆப்பிரிக்காவோட தெற்கு பகுதி இப்போ மழைக்காலம், கோடை காலம் முடிந்து மழைக்காலம் தொடங்கியிருக்கு. அதனைத் தொடர்ந்து ஆப்பிரிக்காவோட வடக்கு பகுதியில் கோடை காலம் இருக்கக்கூடிய கோடை மழை பொழிவும் சில இடங்களில் பொழிந்து வருகிறது. குறிப்பாக தற்பொழுது மழைக்காலம் தொடங்கி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மொரீஷியஸ் மற்றும் ரீயூனியன், மடகாஸ்கர் பகுதியில் மழைக்காலம் தொடங்கி கனமழை பொழிவை மொரீஷியஸ் மற்றும் ரீயூனியன், மடகாஸ்கருக்கு கொடுத்து வருகிறது. மொரீஷியஸ் பகுதிக்கு ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரக்கூடிய இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் தேதியில கரை கடக்கும்னு ஏற்கனவே சொல்லிக் கொண்டிருந்தோம். அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது புயலாக மாற வாய்ப்பு இருக்கு. ஆனால் பெரும் புயல் அல்ல, ஒரு எண்பது கிலோமீட்டர் வேகம் கொண்ட ஒரு புயலாக மாறி போர்ட் லூயிஸ் பகுதிகளுக்கு கனமழை பொழிவை காற்றுடன் இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தி ஐந்தாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதி எதிர்பார்த்தோம், கொஞ்சம் தாமதமா இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு தேதிகளில் மொரீஷியஸிற்கு காற்றுடன் கூடிய மழைப்பொழிவை கொடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல ரீயூனியன் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு. ஆனால் மொரீஷியஸ் தான் இது தாக்க போகுது. அதாவது தாக்குதல் என்றால் அச்சப்பட வேண்டாம். சுமார் எழுபத்தைந்து எண்பது கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்றுடன் மிக கனமழை பொழிவை, பாதிக்க மழை பொழிவை மொரீஷியஸுக்கு கொடுக்க போகுது. அதே போல ரீயூனியனுக்கும் கொடுக்க போகுது, ரெண்டுக்குமே. அடுத்தபடியாக இன்னொரு மண்டலம் பார்த்தீங்கன்னா அது மடகாஸ்கரை கடக்க போகிறது. மடகாஸ்கர் ஒட்டுமொத்த பகுதிக்குமே பாதிக்கும் மழைப்பொழிவாக இருக்கும். மடகாஸ்கரை பொறுத்த வரைக்கும் புயல் அடிச்சா என்ன, மழை பெய்தால் என்ன, எதுவும் வெளியே தெரியாது. என்னென்ன அது அங்கிருந்து எந்தவித ஒரு தகவல் தொடர்புமே கிடைக்காது. ஏன்னா அந்த அளவிற்கு அவங்களுடைய ஊடகங்கள் இருக்கிறது என்று நினைக்கிறேன். மடகாஸ்கரில் இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேக புயல் எத்தனையோ அடித்திருக்கிறது. அங்கிருந்து இதுவரைக்கும் முழுமையான சேத விவரம் தெரியவில்லை. மடகாஸ்கர் பாவம், மிகவும் பாதித்து கொண்டே இருக்கக்கூடிய அந்த மடகாஸ்கருக்குள்ள மேலும் ஒரு புயல் அடிக்கப் போகிறது. அதாவது இப்போ புயல்னா கூட மண்டலம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய மண்டலம் கடக்க போகுது. அந்த மண்டலம் என்ன செய்ய போகுதுன்னா தொடர்ந்து அது ஆப்பிரிக்க பகுதிகளுக்கு, அதாவது சவுத் ஆப்பிரிக்காவோட வடக்கு பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. மொசாம்பிக் மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா ஜிம்பாப்வே பகுதிகளுக்கும் ஜாம்பியா பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அதாவது மொசாம்பிக், ஜிம்பாப்வே, ஜாம்பியா போன்ற பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்து, அதாவது அதே போல போட்ஸ்வானா பகுதிகளுக்கும் தென்னாப்பிரிக்காவோட வடக்கு பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அடுத்தபடியாக ஆப்பிரிக்காவோட பிற பகுதிகள் பிற பகுதிகளை பார்த்தீங்கன்னா அதே போல அதாவது காங்கோ ரிபப்ளிக்கு, இங்கேயும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் வந்து வெப்பசலன இடிமழை பொழிவாகத்தான் அங்கே இருக்கும், தொடர்ச்சியாக பொழியாது அங்கே மழை. அடுத்தபடியாக உகாண்டா. உகாண்டாவை பார்த்தீங்கன்னா இப்பொழுதைக்கு கோடை காலம்தான். ஆனால் மழை கடந்த வாரம் இருந்த மழைப்பொழிவு தற்பொழுது ஓய்ந்திருக்கிறது. ஆனால் மிரட்டும் வானிலை இருந்தாலும் மழைக்கு வாய்ப்பில்லை, வெயில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். காரணம் என்னன்னா, மொரீசியஸ் மற்றும் ரீயூனியன் மடகாஸ்கர் பகுதியில் நிகழ்வு இருக்கிற காரணத்தினாலே வட அரைக்கோளத்திலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று அது உகாண்டா வழியாக, அதாவது சவுதி அரேபியாவிலிருந்து அப்படியே ஓமன் வளைகுடா பகுதியிலிருந்து அது அதாவது எகிப்து வழியாக, எகிப்து அப்படியே பார்த்தீங்கன்னா லிபியா, சூடான் மற்றும் எத்தியோப்பியா, சோமாலியா, சவுத் சூடான் மற்றும் உகாண்டா, கென்யா வழியாக டான் டான்சானியா வழியாக அது தெற்கு நோக்கி பயணிக்கிறது ஜாம்பியா பகுதிக்கு. அதனால குளிர்காற்று Tanzania, Uganda, Kenya, Ethiopia, Somalia, South Sudan, Sudan மற்றும் அந்த ஓமன் வளைகுடா வழியாக, அதாவது ஏடன் வளைகுடா வழியாக வரு வருகிற காரணத்தினாலே இந்த குளிர்காற்று மட்டுமே வரும். உயரழுத்தம் நீடிக்கிற காரணத்தினாலே பகலிலே வெயில் ஒரு இருபத்தி ஒன்பது முப்பத்தோரு டிகிரி வரைக்கும் கூட உயர்ந்து காணப்படும். குறைந்தபட்ச வெப்பநிலை இருபது டிகிரியாக இருக்கும். ஆகவே தமிழ்நாட்டை விட கொஞ்சம் வெப்பம் குறைந்தபட்ச வெப்பநிலை கூடியிருக்கிறது. தமிழ்நாட்டு அளவுக்கு வெப்பமும் உயர்ந்திருக்கிறது. உகாண்டாவில் மிக குளிர்ச்சியான பகுதி உகாண்டா. தமிழ்நாட்டின் முக்கால் பகுதி ஏரியை கொண்ட, தமிழ்நாடு பரப்பளவு எவ்வளவோ அதில் முக்கால் பகுதி ஏரியை கொண்ட உகாண்டா, அந்த அவ்வளோ பெரிய கடல் போல் இருக்கக்கூடிய ஏரியை கொண்ட உகாண்டாவில் மழை பொழிவு என்பது தற்பொழுது குளிர்காற்றின் காரணமாக இடையூறாக இருக்கிறது. இருந்தாலும் மழைப்பொழிவு கொஞ்சம் தாமதமாக மார்ச் பத்து தேதிக்கு மேலே தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதியில் சற்று மழை ஓஞ்சிருக்கு. நிகழ்வு எல்லாமே ஆஸ்திரேலியாவிற்கு வெளிப்பக்கம், அதாவது கிழக்கு பக்கம், வடக்கு பக்கம், தெற்கு பக்கம் மற்றும் மேற்கு பக்கம் என்று ஆஸ்திரேலியா சுற்றி இருக்கிறத தவிர ஆஸ்திரேலியாவில் போய் ஏறி மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் இப்பொழுதுக்கு எந்தவித வானிலை அமைப்பும் இல்லை என்றாலும் மீண்டும் மழைப்பொழிவுகள் இருக்கிறது. ஆஸ்திரேலியாவினோட கிழக்கு பகுதியில், அதாவது ஆஸ்திரேலியாவோட கிழக்கு மாகாணத்திற்கு மார்ச் மூன்று நான்கு தேதிகளில் கடலோரத்திற்கு ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் ஒரு நிகழ்வு பயணிக்க இருக்கிறது. அது ஆஸ்திரேலியாவோட குயின்லாந்து மாகாணத்தோட கிழக்கு கரையோரம்னு சொல்லலாம். அங்கே மழைப்பொழிவை குயின்லாந்துக்கும் அதாவது நியூ சவுத் வேல்ஸுக்கும் இடையில அந்த அந்த நிகழ்வு வந்து அமைப்பை கொடுத்து நாலாம் தேதி மார்ச் நாலாம் தேதி மழைப்பொழிவை கொடுக்கலாம். இது ஒரு பெரிய ஒரு பாதிக்கும் மழை அல்ல. ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் மழைப்பொழிவு வந்து கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கு. அடுத்தபடியாக அடுத்தடுத்த காற்று சுழற்சி வந்து சுமத்ரா தீவுக்கு வரும். அந்த காற்று சுழற்சி தான் இலங்கைக்கு வரும், தமிழ்நாட்டுக்கு வரப்போகுது. அதுதான் வந்து மழைப்பொழிவை கொடுக்க போகுது. வழக்கத்திற்கு மாறாக கோடையில் ஒரு மழைக்காலம் என்று சொல்லும் அளவிற்கு வரக்கூடிய நாட்களில் இலங்கைக்கும் தமிழ்நாட்டிற்கும் புதன்கிழமையிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து மார்ச் ரெண்டாம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இலங்கைக்கு இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து ரெண்டாம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இந்த நிகழ்வு எல்லாமே சிங்கப்பூர், மலேசியா வழியாக, இந்தோனேஷியா வழியாக தான் வரப்போகுது. அதனால கோடை மழை இந்தோனேஷியா மற்றும் மலேசியா, சிங்கப்பூருக்கு வெயிலும் குளிரும் பனியும் திடீர் மதிய மேக சூழலும் வெயிலுக்கிடையே திடீர் மழைப்பொழிவும் கொடுக்க இருக்கிறது. இந்த ஆண்டு கோடை மழைப்பொழிவு சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா பகுதிகளில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். வெயில் கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் உணர்ந்தாலும் ஒட்டுமொத்த சராசரி வெயில் சராசரியை ஒட்டியே இருக்கும். ஆனால் மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் சராசரிக்கு கூடுதலான மழைப்பொழிவு சிங்கப்பூர், மலேசியாவிற்கு கோடை மழைப்பொழிவு தெரிகிறது. அதே போல இந்தோனேஷியாவிற்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இமயமலை பகுதி, இந்திய தீபகற்பத்தின் பிற பகுதிகளை பார்ப்போம். சொல்ல மறந்தேன், ஏற்கனவே அமெரிக்காவிற்கு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி சென்ற ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதாவது பனிப்புயலாக இருந்து அமெரிக்காவிற்கு வெள்ளப்பெருக்கை கொடுக்க மெக்சிகோ வளைகுடா வந்து அட்லாண்டிக் பெருங்கடலை ஒட்டியே வந்து நியூயார்க் வரைக்கும் வாஷிங்டன் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து அட்லாண்டிக் பெருங்கடலை இறங்கி அது வடகிழக்கு திசை நோக்கி நகர்ந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது என்னாச்சுன்னா அயர்லாந்துக்கு மழைப்பொழிவை தொடங்கிவிட்டது. அயர்லாந்துக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய மழைப்பொழிவு எங்கே இருக்கு அயர்லாந்து பார்த்தீங்கன்னா யூகேயோட யுனைடெட் கிங்டம், லண்டன் எனப்படக்கூடிய யுனைடெட் கிங்டத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய அயர்லாந்து. இந்த அயர்லாந்துக்கு வடக்கே இருக்கக்கூடிய யுனைடெட் கிங்டம் பகுதிகளுக்கும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய மழைப்பொழிவு தற்பொழுது பொழிந்து வருகிறது. அயர்லாந்துல டின்கல் மற்றும் டுப்ளின் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கி அது தொடர்ந்து அயர்லாந்தோட வடக்கு பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய, அதாவது யுனைடெட் கிங்டத்துக்கு யூகேக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய தீவு பகுதிகளுக்கும், அதாவது நியூரே மற்றும் லண்டன் டெர்ரி லண்டன் டெர்ரி போன்ற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கி இருக்கிறது. கன மழைப்பொழிவு, பாதிக்கும் மழைப்பொழிவாக. இந்த மழைப்பொழிவு எங்கே வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் யுனைடெட் கிங்டத்தோட மெயின் பகுதிக்கு வந்து மழைப்பொழிவை கொடுக்க போகுதுங்க. அதாவது ஏற்கனவே அயர்லாந்து மழைப்பொழிவு அது யுனைடெட் கிங்டத்தோட லண்டன் தலைநகர் பகுதிக்கும், அதாவது லண்டனுக்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டிகிரி வெப்பநிலை இருக்கு. ஆனால் இப்போ வந்து மைனஸ் இல்லை, அதாவது இல்லை இப்போ வந்து மைனஸில் இருந்தாலும் மைனஸ்லேருந்து மாறி இந்த வெப்ப காற்று காரணமாக லண்டனில் இப்போ அதிகபட்சமாக, அதாவது குறைந்தபட்ச வெப்பநிலை எட்டு டிகிரி ஏழு டிகிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் வெப்பம் இருந்திருக்கு இந்த வெப்பக்காற்றின் காரணமாக. இந்த வெப்பக்காற்று என்ன செய்யுதுன்னா பதினோரு பன்னெண்டு பதிமூணு டிகிரி வரைக்கும் வெப்பக்காற்றாக மாறி ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்துகிற போகிறது லண்டன் மாநகரத்திற்கு. லண்டன் மட்டுமல்ல, அதாவது பிரிஸ்டோல் மற்றும் வடக்கு பகுதி எல்லாமே நல்ல ஒரு ம அதாவது லண்டனை விட வடக்கே போக போக யூகேக்கு கனமழைப்பொழிவை, பாதிக்கும் மழைப்பொழிவை யூகேவின் வடக்கு பகுதிக்கு கொடுக்க இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு அங்கேயோட நிறைவு பெற போறதில்லை. இந்த மழைப்பொழிவு அப்படியே பார்த்தீங்கன்னா பிரான்ஸுக்கும் பிரான்ஸுக்கு கொடுக்க போகுது. அதாவது பிரான்ஸ் தலைநகர் பாரிஸுக்கு கொடுக்க போகுது. அடுத்தபடியாக அதனை ஒட்டி இருக்கக்கூடிய ஜெர்மனிக்கும் கொடுக்க போகுது. ஆம்ஸ்டர்டாம் அதுக்கும் கொடுக்க போகுது. அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னும் அண்டை நாடுகளாக இருக்கக்கூடிய பெல்ஜியத்துக்கு கொடுக்க போகுது. பெல்ஜியத்துக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய நெதர்லாந்துக்கு கொடுக்க போகுது. நெதர்லாந்து மட்டும் இல்லை, நார்வே, அதாவது வளைந்து நெளிந்து மீன்பிடி தொழிலுக்கு மிகவும் புகழ்பெற்ற அந்த பகுதிக்கு போய் இது காற்று அச்சுறுத்தலை கொடுத்து நார்வேக்கு கனமழை பொழிவு, டென்மார்க்குக்கு கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. நெதர்லாந்து, டென்மார்க்கு, நார்வே, ஸ்வீடன் போன்ற நாடுகளுக்கும் மழை பொழிவை கொடுக்க போகிறது இப்போ இருக்கிற நிலைமையில. சரி, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மேற்கத்திய இடையூறு. மேற்கத்திய இடையூறு எப்பொழுதுமே மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து வரும். அந்த மேற்கத்திய இடையூறு தற்போது பார்த்தீங்கன்னா தெற்கு வைத்து வந்தது, இப்போ கொஞ்சம் வடக்கு வைத்து நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா தென்னரை கோளத்தில் இருந்த நிகழ்வு எந்த வலுவான நிகழ்வு இல்லாத காலத்தில் ஃப்ரீ ஆயிடுச்சு. அதனால இப்போ மத்திய தரைக்கடல் வழியாக போயிட்டு இருக்கு. மத்திய தரைக்கடல் பகுதி வழியாகனாக்கா அதாவது அந்த ஜார்ஜியா, அதே போல் மத்திய தரைக்கடல் சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் வழியாக போய், அதாவது துர்பகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தானோட வடக்கு பகுதி வழியாக அது இமயமலை பகுதிக்கு வருது. அதாவது வடக்கு வடக்கு பாகிஸ்தான், வடக்கு ஆப்கானிஸ்தான் மற்றும் அதனை ஒட்டி உள்ள பகுதிகள் வழியாக வருது. ஆனால் இது கொஞ்ச நாளைக்கு தான் இப்படி வரும். அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தானுக்கு தெற்கு பகுதியோட ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தானோட தெற்கு பகுதி வழியாக சவுதி அரேபியா வழியாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது மார்ச் மாதத்தில். கண்டிப்பாக மார்ச்சில் உடனே வரலன்னா கூட.